வணக்கம் நண்பர்களே. தமிழில் சிலேடை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, ஒரு காப் இலக்கிய வகை இருக்குது. பாடல் எழுதும்போது அப்படி எழுதுவாங்க. அந்த சிலேடை என்பதை விட இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும். ரெண்டு பொருள் பட சொல்கிறது, ஒரே ஒரு சொல், அதை எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம், ரெண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். அதற்கு இரட்டுற மொழிதல் அல்லது சிலேடை என்று பெயர். இந்த சிலேடை பாடுவதிலே ரொம்ப வல்லவர் வந்து காளமேக புலவர். அவருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் நாகப்பட்டினத்துக்கு அருகில் திருமலைராயன் என்ற ஒரு குறுநில மன்னன் ஆண்டு வந்தான். அந்த மன்னனிடம் தண்டிகை புலவர்கள் அப்படின்னு ஒரு அறுபத்தி நாலு பேர் இருந்தாங்க. தண்டிகை புலவர்கள் அப்படின்னா என்னென்னா, அவர்களுக்கு வந்து அரசனோட அரசவையில் அவர்களுக்கு இடம் உண்டு. அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்குன்னு ஒரு பல்லக்கு பரிவாரங்கள் ஆட்களை கூட சேர்த்து அனுப்புவாங்க. அப்படி ஒரு அரசரால் மதிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட புலவர்கள் அவர்கள்லாம். அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அரசனோடு தான் இணங்கியிருக்கிறோம், அரசாங்கத்திற்கு நாம் நெருக்கமாக இருக்கிறோம் என்ற காரணத்தால் கொஞ்சம் தலைக்கருவமாக இருந்தார்கள். அதனால் அந்த மன்னரை பாடுவதற்கு, பாடி பரிசில் பெறுவதற்கு வந்த புலவர்களை முன்கூட்டியே இவர்கள் தடுத்து நிறுத்தி சில எடக்கு மடக்கான கேள்விகளை கேட்டு அவர்களுடைய அறியாமையை வெளிப்படுத்தி அவர்களை அரசரை பார்க்கொட்டாமையே தடுத்துடுறது, அந்த பரிசு பொருள் வாங்க முடியாமல் தடுத்துடுறது. இப்படி ஒரு தலைக்கணத்தோடு அவங்க இருந்தாங்க. இந்த செய்தியை காளமேக புலவர் கேள்விப்படுறாரு. சரி, ஒரு முறை நேராக அவங்கள போய் சந்தித்து அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம். அதனால் அந்த திருமலராயன் மலைக்கு போகிறார், அந்த ஊரை நோக்கி போகிறார். அப்படி போகும்போது எதிரில் வந்து இந்த பரிவாரங்கள் வர்றாங்க, அறுபத்தி நாலு பேரும் வர்றாங்க. அதில் அதிமதுர கவிராயர் அப்படின்றவர் தான் அவருக்கு தலைமை புலவர். அவரும் நல்ல பாடல் எழுதக்கூடியவர், திறமையானவர் தான். இருந்தாலும் தொடக்கத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் இல்லாத போது பொதுவாகவே இந்த மாதிரி படைப்பாளிகள் புலவர்கள்லாம் முதல்ல விரோதமாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ப வன்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய ஆற்றல் தெரிஞ்சதுக்கப்புறம் நண்பராகிடுவாங்க. அது பின்னால் அப்படி தான் ஆகிறாங்க அவங்களும். அது அடுத்த கதை. இப்போது இந்த காட்சி, இவர்கள் வரும்போது அறுபத்தி நாலு பேரும் பல்லக்கு பரிவாரங்களோடு வருகிறார்கள். இவர்களை பற்றி புகழ்ந்து கொண்டு கட்டியங்கூறுபவன், அதாவது முன்னால் பராக் சொல்லிட்டு வர்றவர், அதாவது அதிமதுர கவிராயர், அதிமதுர கவிராய சிங்கம் பராக், அதிமதுர கவிராய சிங்கம் பராக் என்று சொல்லி கொண்டு வருவார்கள். வழியில் இருப்பவர்கள் இவங்க பராக் சொல்லும்போது அவங்களும் சொல்லணும், அது ஒரு மரபு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் இந்த இந்த காட்சியை பார்த்துட்டு மெய் மறந்து நிற்கிறாரு காளமேக புலவர். ஆகா, ஒரு புலவர்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரமா, இவ்வளோ பெரிய மரியாதையா, பரவாயில்ல, இந்த மன்னன் நல்ல ஆயிரம் தான் இருந்தாலும் புலவர்களுக்கும் ஒரு பல்லக்கு கொடுத்து அவர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ம மரியாதை கொடுக்கறதுனால அவன் மனசுக்குள்ளே ஒரு பெருமிதம் ஏற்படுது. அதனால மெய் மறந்து நிற்கிறாப்புல. அப்போது அவங்க வந்து இவர் மெய் மறந்து நிற்கிறத பார்த்துட்டு அந்த காவல்காரன் என்ன செய்கிறான், கட்டியம் போடுறவன், நீ மட்டும் பராக் சொல்லாமல் இருக்கிற, இவ்வளோ பேர் வாழ்த்து சொல்கிறாங்க, கூட வாழ்த்து சொல்கிறாங்க, வாழ்கன்னு சொல்கிறாங்க, நீ ஏன் சொல்ல மாட்டேன்ற அப்படின்னு அவனை கண்டிச்சுக்கிறான், ஓ கடிந்து கொள்கிறான், நீயும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே இவருக்கு கோபம் வந்துடுது. சொல்லலைன்னு சொல்லிட்டு இவர் சொன்ன விதம் இருக்குது இல்லையா, அது இவருக்கு ஏற்றுக்க, இவர் தான் எல்லாத்துக்கும் துணிஞ்ச ஒரு புலவராச்சே, அதனால் இவர் சொல்லலை. சரி அரண்மனையில் போய் உங்களை நேரில் சந்திப்போம்னு சொல்லிட்டு ஒதுங்கி வழிவிட்டுறாரு. மறுநாள் அரசவைக்கு போகிறார். அரசவைக்கு போயிட்டு இவர்களை எல்லாம் சந்தித்து பேசுகிறார். நான் இந்த மாதிரி உங்களோட வந்து கவிதை பாட வந்துக்கிறேன், என்னுடைய புலமையை காட்ட வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுவார், சொல்லுவார். அப்போ வந்து இவங்க நீ யாருன்னு இவரை கேட்பாங்க. நான் வந்து க பேர் என் பேர் காளமேகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருங்கன்னு இவர் பதில் கேட்பார். நாங்கள்லாம் வந்து கவிராயர்கள் அப்படின்னு அவர் அங்கே இருக்கிறவங்க பதில் சொல்லுவாங்க. ஓ கவிராயரா அப்படின்னா வாலெங்கே நீண்ட வயிறெங்கே முன்னிரண்டு காலெங்கே உட்குழிந்த கண்ணெங்கே சால கவிராயர் போற்றும் புலவேர்கால் நீவீர் கவிராயர் என்றிருந்த கால் அப்படின்னு ஒரு பாடல் அங்கே பாடுறார். வாலெங்கே நீண்ட வயிறெங்கே முன்னிரண்டு காலெங்கே உட்குழிந்த கண்ணெங்கே சால கவிராயர் போற்றும் புலவேர்கால் நீவீர் கவிராயர் என்றிருந்த கால். இதை சொன்ன உடனே அந்த அவையே எல்லாம் சிரிச்சிடுறான், கொல்லென்று ஒரு சிரிப்பு. இந்த கவிராயர்கள் அவமானப்பட்டு போறாங்க. என்ன அப்படி அந்த பொருள், அதில் என்ன பொருள் இருந்ததுன்னு சொன்னால், கவிராயர் என்றால் அவர் என்ன சொன்னாங்க, கவிதை பாடுவதில் வல்லவர்கள், தலைமை பண்புடையவர்கள், நாங்கள் அவ்வளோ பெரிய ஆளுங்க அப்படின்ற பருத்தில் அவங்க சொன்னாங்க, தன்னை கவிராயர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் கவி என்ற சொல்லுக்கு குரங்கு என்று ஒரு பொருள் உண்டு. அந்த குரங்கு என்ற பொருளை கேட்டு தான் இவர் என்ன சொன்னார், வால் எங்கே, நீங்கள் உங்களெல்லாம் குரங்குன்னு சொல்லிக்கிறீங்களே, ஏதா உங்களுக்கு வால் எங்கே இருக்குது, வயிறு உட்குழிந்த வயிறு எங்கே இருக்குது, உள்ளே போன கண்ணு எங்கே இருக்குது, முன்னே ரெண்டு தொங்குற கை எங்கே இருக்குது என்றெல்லாம் அவர்களை கிண்டல் செய்து அந்த பாடலை பாடுறார். அதனால தான் அந்த அவையே சிரிக்கிறது. அந்த வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கவிகள் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கொஞ்சும். அங்கே கவி என்று சொல்லு வான் கவிகள்ன்றது மரத்துக்கிளையில் உட்காந்துட்டு குரங்கு தான் சொல்றாரு திரிகூடராசப்ப கவிராயர். அப்போ கவி என்ற சொல்லுக்கு குரங்கு என்ற ஒரு பொருள் உண்டு. அதனால தான் இப்போ அந்த கவிஞர் என்று சொல்வது கூட தமிழ் சொல் இல்லை வட சொல் என்று ஒரு ஒரு விவாதம் வந்திருந்த போது பாவலர் போன்றவர்கள் கவிஞர்னு சொல்லக்கூடாது, பாவலர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்றதுனால தான் பல பேருக்கு பாவலர் பாரதியார், பாவலர் பாரதிதாசன் அப்படின்லாம் போட ஆரம்பித்தாங்க. பா பா ஏன்னா கவிஞர் என்ற சொல் தமிழ் தூய தமிழ் இல்லை என்பது பாவாணருடைய கருத்து. எனவே ப தமிழகம் முழுவதும் இருக்கிற பெரும்பாலான தமிழ் தனித்தமிழ் இயக்கத்தை அல்லது தமிழை தூய தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்பவர்கள்லாம் கவிஞர் என்று போடுவதற்கு பதிலாக பாவலர் என்று போட்டுக் கொண்டார்கள். அப்படி வந்தது தான் இப்போ எங்கள் நிறைய பேர் நிறைய கவிஞர்கள்லாம் பாவலர் பாவலர்னு முன்னால் போடுறது. பாவலர் ஒரு பட்டமோ அதெல்லாம் ஒரு இதுவோ இல்லை, கவிஞர்னு போடக்கூடாது அப்படிங்கிறதுனால பாவலர்னு போடுறாங்க. என்னையும் கவிஞர் உலகநாதன், கவிஞர் வையவன்லாம் போயிட்டு இப்போ கடைசியில் பாவலர் வையவன்றதுக்கும் அப்படி தான் காரணம். மற்ற பாவலர்களும் அப்படி தான்.
அதுக்காக பாட்டு எழுத தெரிஞ்சால் பாவலர், எல்லா பாவகையும் எழுத தெரியணும், அதில் நுட்பங்கள் இருந்தால் அவர்களை பாவலர் என்று சொல்வது அது ஒரு வேறு வகை. ஆனால் பெரும்பாலும் பாவலர் என்று போட்டுக்கொள்வதற்கு காரணம் என்னென்னா கவிஞர்னு போடக்கூடாதுன்றது தான். ஒரு வகையில் நல்லதுதான், குரங்குன்னு சொல்லிக்காம இதை பாட்டு பாடுறோம்னா சொல்லிக்கலாம், இல்லை அந்த வகையில் இதை வகுத்துக் கொள்ளலாம். இந்த வார்த்தையில் உள்ளே இரு பொருள் இருக்கிற அந்த இந்த சுவையை காளமேக புலவர் அற்புதமாக அந்த அவையிலே சொல்லி அவர்களை அவருடைய செருக்கை அடக்குவார். அதன் மூலம் அவருடைய செருக்கு அடங்குகிறது. அதுக்கப்புறம் பெரிய பாடல்கள், நிறைய பாடல்கள், விவாதம், பெரிய விவாதம், பாட்டு விவாதமே வரும். அதில் ஒருவர் ஒருவர் மோதிக்கொள்வார்கள். அதன் பிறகு நடந்த சுவையான சம்பவங்கள் நிறைய இருக்கின்றது. இன்னொரு நாளில் காளமேக புலவருடைய இன்னொரு நிகழ்வை நாம் ஒரு பதிவில் பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்தில் நெடுகிலும் இது போல் நிறைய சுவையான செய்திகள் எல்லாம் உண்டு. இன்னொரு செய்தியோடு இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.